வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்ய அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி செய்திகள். ஓம்காரா அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ARCன்னு சொல்லுவாங்க. இந்திய தொழில் வளர்ச்சி வங்கி, அதாவது IDBI இருக்குல்ல, IDBI பேங்க்கு, அதனுடைய ஸ்ட்ரெஸ்டு அசட் ஸ்டெபிலைசேஷன் ஃபண்டில் இருந்து 6,151.16 கோடி மதிப்புள்ள செயல்படாத சொத்துக்களை, அதை NPAன்னு சொல்லுவாங்க, பெறுவதற்கான ஏலத்தை வென்றது. வேற ஒன்றும் இல்லைங்க, ஓம்காரா அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இந்த IDBI பேங்க்ல உள்ள அந்த வரா கடன் இருக்குல்ல, வாரா கடன் செயல்படாத சொத்து, அதை அந்த சொத்தோட மதிப்பு 6,151 கோடி ரூபாய். அதை என்ன பண்ணியிருக்கு, ஏலத்தில் அவங்க எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒருத்தர் பணம் கட்டலைன்னா என்ன பண்ணுவோம், பேங்க் வந்து ஏலம் விடுது, அதில் எடுக்கிறோம்ல, அதே மாதிரி தான் இதுவும். குறைந்தபட்ச விலை வந்து 642 கோடி ரூபா கோட் பண்ணாங்க. அது அதாவது 10.5%, அதாவது இந்த 6,000 சில்லற ரூபா வரண்டி இருக்கு இல்லையா, ஸோ அதில் அவங்க அந்த 642 கோடி ரூபா போட்டால் 10%, 10.5% தான் வருது, 10.5% தான் வருது. அதாவது என்னென்னா 100 ரூபா அவங்கள வரா கடனாக இருக்குது. அதை நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் 10 ரூபா 50 பைசா நீங்கள் கொடுத்து எடுத்துக்கோங்க, இதுதான் குறைந்தபட்ச விலை, இதுக்கு மேலே யார் கேட்குறாங்களோ அதை கேட்டுக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முதலில் நிர்ணயம் செய்யப்பட்ட குறைந்தபட்ச விலை 713 கோடி ரூபாயாக இருந்தது. அதாவது அந்த இதை கணக்கு பண்ணும்போது 11.50% எப்படியாவது நம்ம ஏலத்தில் விட்டு பணத்தை வாங்கிடணும் அப்படின்னு பேங்க் நினைக்குது. ஏல தேதி வந்து 3 ஆகஸ்ட் 2024. சரிங்க, எனக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம வந்து ஒரு தனி நபர் வந்து பேங்க்கில் கடன் வாங்குறாரு. அவர் பணம் கட்டலைன்னா என்ன பண்ணுது, பேங்க் சில நோட்டீசஸ் எல்லாம் வருது, எல்லாம் பண்ணுது. பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த ப்ராப்பர்ட்டியை ஏலத்தில் விட்டுருந்தாங்க, செயல்படாத கணக்கு விட்டுட்டு எவ்வளோ பணம் வருதோ அதை அவங்க எடுத்துக்கிறாங்க. கரெக்டாக? அதே மாதிரி தான் இந்த மாதிரி நிறைய பேர் செலுத்தாத பணம் இருக்கு இல்லையா, ஒரு பேங்க்ல வந்து ஒரு 500 பேர் இந்த மாதிரி பணம் கொடுக்கலன்னு வச்சுங்க, அவங்க வந்து ஒரு 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேருக்கு கடன் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு 500 பேர் கொடுக்கலன்னா அந்த 500 பேர் அக்கௌண்ட்டையும் தனியாக எடுத்து கொண்டு போய் வச்சு இந்த 500 அக்கௌண்ட்டுக்கும் சேர்த்து மொத்தமாக ஒரு பணத்தை போட்டு அதை ஏலத்தில் விடுறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரியுதுங்களா? அந்த அவங்ககிட்ட இருந்து வர வேண்டிய சொத்து அந்த மதிப்பு எவ்வளவு, வராக்கடன் எவ்வளவு, 6,100 சில்லற ரூபா வர வேண்டியிருக்கு, 6,000 கோடி சம்திங் வர வேண்டியிருக்கு. அதுக்கு அவங்க ரிசர்வ் ப்ரைஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த குறைந்தபட்ச விலை 642 கோடி ரூபாயை ஃபிக்ஸ் பண்ணாங்க. அது ஏலம் நடந்தது வந்து 3 ஆகஸ்ட் 2024. இதில் யார் கடைசி வரைக்கும் பிட் பண்ணாங்கன்னா NARCL, national assets reconstruction company மற்றும் ஓம்காரா ARC, இவங்க ரெண்டு பேரும் அந்த ஏலத்தில் போட்டி போட்டாங்க. அது ஓம்காரா அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா 642 கோடி ரூபாய் வந்து குறைந்தபட்ச விலையில், அதில் ஒரு 10 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டு 652 கோடி ரூபாய் கேட்டாங்க. அவங்க NARCL மற்றும் வேற யாரும் மொத்தம் 14 கம்பெனியில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் வேற யாரும் கேட்கல. அதனால இவங்க தான் வெற்றி பெற்றதாக அறிவித்து 652 கோடி ரூபாய்க்கு இவங்களுக்கு சேல் பண்ணிட்டாங்க. ஸோ SASF அப்படின்னா என்ன அப்படின்னா, அது ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டாம். அது வந்து அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு சிறப்பு நோக்கத்திற்கான ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கிள் SPVன்னு சொல்லுவாங்க. அது மூலமாக இந்த சொத்தை விற்றுருக்காங்க. அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். இது முந்தைய IDBயின் சொத்துக்களை பெறுவதற்கும் நிர்வகிப்பதற்கும் தொடங்கப்பட்ட ஒரு இது. SAFின் பதவிக்காலம் செப்டம்பர் 30, 2024 முடிவடைகிறது. எனது பெயர் வேலாயுதம் அஸ்வின். மொபைல் 8122414652, 8122414652. நண்பா, அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நான் போடும் வீடியோ அனைத்தும் உனக்கு வந்து கொண்டு இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.